நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஐந்து நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, நான் கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், ஒம்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான், சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்ப அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க, வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்ப இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில ரெண்டு விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலைன்னா, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. நான் பதிவின் தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் ராகு செவ்வாயுடைய சேர்க்கை இதெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்லியிருந்தேன். பொதுவாக துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நஷ்டங்கள், லாஸ், அடுத்தடுத்து நிறைய நஷ்டங்கள் ஏற்படுது சாமி, நிறைய விரயங்கள் ஏற்படுது, நிறைய செலவுகள் ஏற்படுது, செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. புரியுதுங்களா? ஏதோ ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னா இந்த வாட்டி ஒரு பத்து ரூபா சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த வாட்டி அது நடக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேற ஒரு செலவு, ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்லாம் எப்படியோ வாங்கின கடன் வந்து இப்போ அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத செலவுகளால் அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதில் தொடர்ந்து சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களில் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பையன் வேலைக்கு போயிடுவான், பொண்ணு வேலைக்கு போய்டும், இல்லை வீட்டுக்காரர் வேலைக்கு போவார், நம்ம உட்காந்துக்கலாம், நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வேலையே கிடைக்காது. அப்படி இல்லைன்னா அவங்க பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியதோ, அதான் அடுத்த அடுத்த தடைகள் அப்படி வச்சுப்போமே, நாம் ஏன் தவறான விஷயத்தை சொல்லணும். அப்போ அடுத்த அடுத்த தடைகள், அந்த தடைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகள், ரொம்ப நாள் கனவுகள், நீண்ட நாள் கனவுகள் கூட நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாவது கேந்திரத்தில் அமைந்திருக்கிறார். அதுவும் சனியுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறாரு. வீடு கொடுத்த சனி துலாம் ராசிக்கு ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பூர்வஸ்தானத்திலே, ஜென்ம ஜென்மாந்திரத்தில் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று திரிகோண தொடர்பு ஏற்பட்டு அமைந்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, சனி பகவானுக்கு அதுதான் மூல திரிகோண வீடு. அப்ப மூல திரிகோண வீட்டுல பஞ்சமாதிபதி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி வலு பெற்றிருக்கிறார். அப்போ உங்க ராசிநாதன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சனி பகவான் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் பணங்காசு வருமானத்திற்கு குறைவு இருக்காது துலாம் ராசி அன்பர்களே. பணங்காசு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அல்லது நல்ல வருமானம், புதிய வருமானங்கள் உங்களை தேடி வந்து சேரும் துலாம் ராசி அன்பர்களே. வருமானம் வரக்கூடிய மாதம், உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதம். எப்பவோ வராத பணங்காசுகளாக இருக்கும். எப்பயோ நீங்க கொடுத்து வச்சிருப்பீங்க, இந்த காசு நமக்கு வராது, அவன் ஏமாத்திடுவான், இருந்தாலும் அதை விடுறதுக்கு மனசு இருக்காது. ஒரு பெரிய அமௌண்ட், ஐம்பது லட்சம், எண்பது லட்சம் அல்லது அஞ்சு கோடி. இப்போ வராத பணங்காசுகளாக இருந்தாலும் அந்த பணங்காசுகளை எல்லாம் மீட்பதற்கு அல்லது வராத பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே.
அப்போ அது ஏதேனும் வம்பு வழக்குகளாக இருக்கலாம், செக்கு மோசடியாக இருக்கலாம், இல்லை உதவிக்காக நீங்கள் கொடுத்துருக்கலாம். உங்கள்கிட்ட எவிடன்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்க கொடுக்க முடியாத உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, பார்த்துக்கலான்னு இருக்கலாம். அந்த மாதிரி வராத பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் வாங்க முடியும். அதுக்கெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் செலவு ஆகும். ஆனாலுமே கூட அந்த பணங்காசுகளை எல்லாம் பெற முடியும். நம்பிக்கையாக இருங்கள் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்ற வார்த்தைக்கு இணங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஏற்கனவே நீங்கள் அப்படித்தான் இருக்கீங்க. எதையுமே வெளி காமிச்சிக்காம, ரொம்ப அலட்டிக்காம, கோபப்படாம ஏற்கனவே விட்டு கொடுத்து தான் போறீங்க. இருந்தாலும் கூட இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சற்று வளைந்து கொடுத்து தான் செல்ல வேண்டும். அப்போ வேலை செய்கிற இடத்துல சற்று கவனமாக இருங்கள் துலாம் ராசி நேயர்களே. அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது அங்கே ஒரு ஆள் குறைப்பு நடக்கலாம், எங்கே நமக்கு வேலை போயிடுமோன்ற பயம் உங்களுக்கு இருக்கலாம், அல்லது வேலைக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை துலாம் ராசி அன்பர்களே. வேலை உத்தியோகத்தை காப்பாற்ற முடியும். அதுக்கு அன்னை வாராகி இருக்கிறாள். உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது வேலையிலேயோ ஜாப்ல நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், வேலையிலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதெல்லாம் சரியான வழிபாட்டு முறைகள் அந்த வாராகி பூஜைகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு வாராகியுடைய வழிபாடு கை கொடுக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவு வீணாக உங்கள் மேலே ஏதேனும் ஒரு காரணம் சொல்லி உங்களை பழி வாங்குறதே அவனுக்கு வேலையாக இருக்கும். வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். இங்கே அந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் டீச்சர்ஸாக இருந்தாலும், அல்லது வந்து நம்ம நிறைய டீச்சர்ஸ் பார்க்குறோம் இப்போது, நிறைய டீச்சர்ஸ் அதுவும் மேலே தேவையில்லாத வீண் பழிகள். இப்போ சட்டம் வந்து கொஞ்சம் கடுமையாக்கப்பட்டதால் அதை வந்து நிறைய பேர் துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க.
நிறைய பேர் அதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. மாணவ செல்வங்கள் கூட அதை கொஞ்சம் துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் ப்ரைவேட் ஜாப்பில் இருந்தாலும் அந்த மாதிரி ஏதேனும் துஷ்பிரயோகங்கள், வீண்பழி அவமானங்கள் அல்லது தலைகுனிவுகள், வம்பு வழக்குகள், செய்யாத குற்றத்திற்கான சிறை தண்டனைகள் இருக்குமேயானால், அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குமேயானால், அந்த என்கொயரிகள்லாம் கூட நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக ஜெயிக்க வைக்க முடியும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ஜாபில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே ஒரு பழி சுமத்துறாங்க, உங்களை வெளியில் அனுப்புகிறாங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் அதை வந்து கொடுக்க மாட்றாங்க, ஒரு ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க மாட்றாங்க, மாறா உங்கள் பேரில் அதுக்கு அகெயின்ஸ்டாக உங்கள் பேரில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. சி உங்களுக்கு அந்த ஊரை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது அந்த கேஸ் போடக்கூடாது, அந்த கேஸ் போடாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருப்பீர்களே ஆனால், வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கூட நீங்கள் ஜெயிப்பதற்கு முன்னுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், வீண்பழி அவமானங்கள் இருக்குமே ஆனால் அந்த வீண்பழி அவமானங்கள், கௌரவ குறைச்சல்கள் இவை எல்லாமே கூட நீங்கள் ஜெயிச்சுட்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே சிறப்பானதாக உள்ளது. ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து ராகுவோட தொடர்பு ஏற்பட்டு செவ்வாய் ராகு தொடர்பு, வெளிநாட்டு மாப்பிள்ளைங்க கிடைப்பாங்க, அல்லது வெளியூர் மாப்பிள்ளைங்க பொண்ணு மாப்பிள்ளைங்க உங்களுக்கு கிடைப்பாங்க. என் பையன் இருக்கா சாமி, பொண்ணு பொண்ணு வெளியூரில் அமையும், முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டரில் அமையும். அவ திருமண யோகங்கள் கைக்கூடும். அதே போல் துலாம் ராசி அன்பர்களே வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாடு போகிறதுக்காக காத்திருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்கார் போயிட்டார், என்னை கூட்டும் போகிறேன்னு சொன்னார். அப்போ அதே போல் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், உத்தியோக அமைப்புகள் கிடைக்கும்.
அதே போல் இந்த ட்ராவல் ஏஜென்சி பண்ணக்கூடியவங்க ட்ராவல் ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆலயத்தில் அர்ச்சகர்களாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட துலாம் ராசியாக இருப்பார்களே ஆனால் உங்கள் குடும்பமெல்லாம் சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே சற்று சிறு சிறு விபத்துக்கள், கொஞ்சம் அப்படிங்க வண்டி வாகனங்களை போகும்போது வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, எலும்பு முறிவுகள், ரத்தம் வெளியில் வர்றது, அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள், இதெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸு, இதெல்லாம் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். முடிஞ்சால் ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது, அல்லது வீட்டில் வந்து ஏதேனும் ஒரு பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம அப்படியே செயின் லிங்க் மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் கண்ணை மூடிட்டு. இருந்தாலுமே கூட காலமின்மை காரணமாக உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால், உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு வேண்டுமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.